ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் பள்ளிக்கு செல்லும் நேரம் தவிர தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருப்பான். ஊர் மக்கள் அந்த தோட்டத்தில் ஆடுகளை மேய விட்டிருந்தார்கள். அதை பார்த்ததும் அரவிந்துக்கு கோபம் வந்தது. என்னடா இது, நம்ம விளையாடுற இடத்துல ஆடுங்களை மேய வச்சிருக்காங்க, இவங்களை எப்படியாவது ஏமாத்தணும். ஊர் மக்களே வாங்க, இங்க ஒரு நரி வந்திருக்கு, வாங்க சீக்கிரம் வாங்க, இங்க ஒரு நரி உங்க ஆடு.
எங்க
ஐயோ,
ஐயோ நரியா,
தம்பி, எங்க எங்க
எங்கப்பா தம்பி, எங்கப்பா?
எங்க இருக்கு அந்த நரி? ஐயோ எங்க ஆடு, எங்க ஆடு.
நல்ல வேளை நீங்க வந்தீங்க, உங்களை பார்த்ததும் அந்த நரி ஓடிடுச்சு. <laughs> என்ன சொன்னாலும் நம்புறானுங்க பைத்தியக்காரனுங்க. <laughs> நான் சொன்ன பொய்யை அப்படியே நம்பிட்டானுங்க. மறுநாள் காலை விடிந்ததும் அரவிந்த் தோட்டத்திற்கு போய் பார்த்தான். ஐயையோ, இன்னைக்கும் ஆடுங்களை மேய வச்சிருக்கானுங்களே இந்த பைத்தியக்காரனுங்க, இன்னைக்கும் ஏமாத்தணுமா? சரி பொய்ய சொல்லுவோம், என்ன பண்றது? ஐயோ நரி வந்திருக்கு, சீக்கிரம் வாங்க, நரி வந்திருக்கு, சீக்கிரம் ஓடி வாங்க.
தம்பி எங்கப்பா நரி? தம்பி சொல்பா.
எங்கப்பா எங்க நரி, எங்க நரி, எங்க?
அச்சச்சோ, மறுபடியும் நரி வந்துடுச்சே. ஆஹா.
நல்ல வேளை நீங்க வந்தீங்க, இப்போதான் அந்த நரி ஓடுச்சு. <laughs> பைத்தியக்காரனுங்க இன்னைக்கு நம்பிட்டானுங்க. தினமும் இதையே வாடிக்கையாக வைத்திருந்த அரவிந்த் பொய்யை சொல்ல ஆரம்பித்தான். மக்களும் சரி இவன் டெய்லி இதே தான் சொல்லுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே நரி வந்துடுச்சு அன்னைக்கு. ஐயோ, உண்மையிலேயே நரி வந்துடுச்சு, இப்போ என்னை காப்பாத்த யாரும் இல்லையா?
இங்க பாரு அருணாச்சலம், இன்னைக்கும் அவன் பொய்யை தான் சொல்லியிருப்பான். நீங்க யாரும் அதை நம்பி தோட்டத்துக்கு போவாதீங்க. அந்த பையன் தினமும் பொய்யை தான் சொல்றான்.
ஐயோ, உண்மையிலேயே நரி வந்துடுச்சு, என்னை காப்பாத்த யாரும் இல்லையே, ஐயோ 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 என்று சத்தம் போட்ட அரவிந்த பார்த்து நரியே பயந்து ஓடிவிட்டது. நல்ல வேளை நான் போட்ட சத்தத்துல நரி பயந்து ஓடிடுச்சு. இனிமே பொய்யே சொல்ல மாட்டேன். நண்பர்களே, நீங்களும் பொய்ய சொல்லிடாதீங்க, அப்புறம் காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.